எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான கருப்பு உளுந்து சாதம், திருநெல்வேலி ஸ்பெஷல் கருப்பு உளுந்து சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு வந்து கருப்பு உளுந்து ஃபஸ்ட்டு நான் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வறுக்கணும். பொதுவாக வந்து இந்த உளுந்துக்கு வந்து அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கும்போது நம்ம எது கூட சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி வழுவழுன்னு ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் லேசாக வறுத்துக்கும் போது அதோடய வாசனையும் நல்லாயிருக்கும், அந்த வழுவழுப்பு தன்மையும் இருக்காது. அதனால கொஞ்சமாக கருப்பு உளுந்து எடுத்துகிட்டு அது நல்லா இந்த மாதிரி வெறும் வாணலியில் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் வெறும் சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி பார்த்திங்கன்னா ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு வந்து கருப்பு உளுந்து, அந்த அளவுக்கு சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் உளுந்தை வேணால் கொஞ்சம் குறைக்கவும் செஞ்சுக்கலாம், ஒரு கால் பங்கு அளவுக்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் அரை பங்கு போட்டால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அரிசியும் நம்ம வறுத்து வச்ச அந்த உளுந்தம் பருப்பையும் ரெண்டையும் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல், கொஞ்சம் சீரகம், இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நான் வழக்கமாக சாப்பாடுக்கு வைக்கிற அளவு தான் வச்சுருக்கிறேன். ஒரு பங்குக்கு மூணு டம்ளர் தண்ணி அப்படிங்கிற மாதிரி, ஒரு டம்ளர் அரிசி பருப்புக்கு ஒரு மூணு டம்ளர் தண்ணிங்கிற அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும்னா கூட ஒரு டம்ளர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து நார்மலான அளவில் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இந்த சாப்பாடு ரெடியாகி வந்துடும். இந்த கருப்பு உளுந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிறதுனால நமக்கு வந்து இந்த பெண்களுக்கெல்லாம் இடுப்பு எலும்பு அது நல்லா வலுப்பெறும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெண்கள்லாம் பெரிய பிள்ளைங்க ஆகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாப்பாடு வந்து திருநெல்வேலி சைடில் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து போடுவாங்க. இப்போ பாருங்கள், மூணு விசில் வச்சு எடுத்தோடனே நல்லா ப சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு இருக்குது. குறைவாக வேணுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம், குறைவாக உங்களுக்கு வேணுன்னா கூட டம்ளர் வச்சுக்க வேண்டியதாக தண்ணி. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது கொடுக்கலனா கூட நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் தாளிப்பு கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு வரமிளகா, இதெல்லாம் தாளிப்பு போடுறது நல்ல வாசனை இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தாளித்து கடைசி கொட்டிட்டு இப்படி சாப்பிடும்போது வரமிளகா லைட்டாக வறுத்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் நல்லா துருவிட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் லைட்டாக ஓட்டி வச்சுருக்கிறேன். அதை லைட்டாக போட்டு லைட்டாக வறுத்தா போதும். பொன்னிறமாக வறுக்கணும், ரொம்ப வறுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, லேசாக வறுத்தா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் வந்து அந்த வாசனை நல்லா இருக்குங்கிறதுனால பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அப்படியே நம்ம அந்த சாப்பாடில் கொட்டி கலர்னோன்னா சூப்பராக அந்த டிஷ் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த உளுந்த சாப்பாடுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த கத்திரிக்காய் வச்சு சாம்பார் மாதிரி குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட நல்லாயிருக்கும். எள்ளு துவையல் பெஸ்ட்டு காம்பினேஷன்னா அதுதான். ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம் எள்ளு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு. இந்த சாப்பாடோட அந்த எள்ளு துவையல் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். அப்படி சாப்பிடும்போது தான் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. எள்ளும் நல்லது, உளுந்தும் நல்லது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அப்படியே சைடில் ஒரு அப்பளமும் நீங்கள் வறுத்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.